ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் தாமரை செல்வி. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்வின்ஸ் பேபி நம்ம ட்வின்ஸ் பேபி பார்த்தீங்க அப்படின்னா சம்மர்ல வந்து ரொம்ப வந்து தண்ணினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சம்மர் டைம்ல வெளியே கூட்டிட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தோம். ஸோ அடிக்கிற வெயிலுக்கு வெளியே கூட்டிட்டு போனா அது கரெக்டாக இருக்காது. ஸோ அதுக்காக அவங்க சித்தப்பா அவங்களுக்காக ஒரு ஸ்விம்மிங் பூல் வீட்லயே சும்மா விளையாடுற மாதிரி வாங்கியிருக்கோம். ஸோ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ற ரியாக்ஷன் அவங்களுக்கே தெரியாம இப்ப நம்ம ஷூட் பண்ண போறோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியுதா போது, வாங்க பார்க்கலாம். ம்? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுங்க அப்படியே அங்க பாரு,
இருங்க விஷ்ணு, ஒரு நிமிஷம் இரு.
அவளே பண்ணிக்குவாங்க.
ஏய், இங்க வா, இங்க வா. இரு, எந்திரி வா. ரெடி, ரெடி, குதிங்க. ஒன் டூ
அவங்களே குதிக்கணும்.
ஏய், விட்டு விட்டு. One two three three.
தண்ணி எல்லாம் வெளியே வர மறுபடியும் மறுபடியும் இரு இரு.
வெளியே
ஒன்
ஹாய் நச்சு விஷ்ணு, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு.
நச்சு விஷ்ணு ஹாய். ஆ அக்கா, எப்படி சம்மர் அதுமா தண்ணியில குளிக்க வைக்கிறீங்க? குழந்தைங்க எப்படி ஃபீல் பண்றாங்க?
அவங்களுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு தான் இருக்கு. ரொம்ப பச்சை தண்ணி எல்லாம் குடுக்கல, வெது வெதுன்னு கொஞ்சம் வச்சு குழந்தைங்கள விளையாட்டு காட்டிட்டு இருக்கோம். அதுங்க தண்ணியில குதிக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணுதுங்க. அதனால நாமளும் அது பாக்குறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது இல்லையா? ஒரு பேர பிள்ளைங்களோட ஒரு சந்தோஷமா. பாரு எப்படி குதிக்குது பாருதா, இங்க பாரு. தண்ணினா ரொம்ப பச்சை தண்ணி கிடையாது, கொஞ்சம் சூடா ஆஹ் நார்மலா குளிக்க வைக்கிற மாதிரி விட்டு அதுங்களை விளையாட்டு காட்டி வச்சுட்டு இருக்குது. அது கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது.
விஷ்ணு, ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க எப்படி இருக்கு?
பண்ணாங்க லாஸ்ட் டைம்
சூப்பரா இருக்கா? பாத்து சேஃபா குளிங்க.
அதான் அதான் அங்க பாரு, அதான்
சூப்பரா இருக்கா? எப்படி இருக்கு உங்களுக்கு அந்த அனுபவம்?
இரு, அதான் அதான்
சொல்லிட்டு போங்க. விஷ்ணு குளிக்க வராங்க, நச்சு குளிக்க போறாங்க.
அங்க பாரு, அதான் போறாங்க போறாங்க.
ஒன் டூ three start.
Vishnu Vishnu எப்படி இருக்கு ஸ்விம்மிங் பூல்? சூப்பரா இருக்காமா? நட்சத்திரா, ஸ்விம்மிங் பூல் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா? சரி, டெய்லி இதுலயே குளிக்கலாமா? ஓகேவா? டன்னா டன்னா. சித்தப்பாக்கு thank you சொல்லாமா? யார் வாங்கி கொடுத்தா ஸ்விம்மிங் பூல்? சித்தப்பா தானே வாங்கி கொடுத்தாங்க. சூர்யா சித்தப்பா தானே வாங்கி கொடுத்தாங்க. சித்தப்பாக்கு thanks சொல்லுங்க. Thanks. Very good. இல்ல கொஞ்ச நேரம் விளையாடட்டும். சரி போதும், ஸ்விம்மிங் பூல் குடிச்சது போதுமா? விஷ்ணு நட்சத்திரா போதும், எந்திரிச்சுக்கலாமா? அப்புறம் ஊசி போட்டுருவாங்க.
விஷ்ணு நல்லா குளிக்கிறான்.
ஊசி வேணாமா?
ஸ்விம்மிங்
சிந்து ஸ்விம்மிங் பூல்ல நினைச்சா எங்க மீமி இருக்கு?
Mimi, Mimi, Mimi. Mimi.
எங்க இருக்கு? இங்க புடி, மீமி புடிங்க.
Vishnu.
குடிச்சிட்டீங்களா?
Mimi.
எப்படி இருக்கு ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க?
ஈரமா இருக்கு.
சரி ஒரு பாட்டு
Wow. Wow.
நீங்க வா சொல்லுங்க. விஷ்ணு டான்ஸ் ஆடுங்க. தண்ணி தண்ணி இங்க தண்ணி தெறிக்குது. டான்ஸ் டான்ஸ் ஆடுங்க. பேசு. ஸ்விம்மிங் பூல் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போட்டா? ஏன் நோ உனக்கு வேணுமா? டெய்லி விளையாடுறியா? விளையாடு. நீ விளையாடுறியா? புடிச்சிருக்கா? சரி எந்திரிச்சு வா போலாம், போதும். நோ நோ பேசுங்க. உங்களுக்கு விஷ்ணு விஷ்ணு இங்க பாருங்க. விஷ்ணு போதும் குளிச்சது. ஸ்விம்மிங் பூல் குளிக்க இன்ட்ரெஸ்டா இருக்கா? டேய், அவன் குளிக்கிறதுல இருக்கான்.
பேர பிள்ளைங்களுக்கு தண்ணியில குளிக்கிறதுக்கு அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் வெயில் காலத்துக்கு.
ஆமா ஆமா. நீங்க பேசுங்க. தண்ணி மட்டும் தெரியாம பாத்துக்கோங்க.
நல்லா ஸ்கூல்ல இது குட்டி பிள்ளைங்களுக்கு குட்டிஸுங்க நல்லா வெயில்ல ஸ்விம்மிங்ல போட்டு குளிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இதுங்களுக்கு. அதனால அதுங்க சந்தோஷப்படுறத பார்த்து நாமளும் சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் உங்க பேரக்குட்டியோட என்ஜாய் பண்ணுங்க.
விஷ்ணு, நீங்க ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சீங்களா? உங்க அனுபவம் எப்படி இருக்கு சொல்லுங்க. நச்சு ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சீங்களா? உங்க அனுபவம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்குது.
ஓகே, நீங்க சொன்னலாம் வராது. டக்கு. இங்க வா விஷ்ணு, இங்க வாங்க. விஷ்ணு இங்க வாங்க. ஸ்விம்மிங் பூல் தண்ணி எப்படி ஈரமா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கா இல்ல எப்படி இருக்கு சொல்லுங்க. விஷ்ணு நச்சு, தண்ணி ஜில்லுன்னு இருக்கா இல்ல சூடா டோட்டோன்னு இருக்கா? நல்லா இருக்கா தண்ணி குளிக்க? ஜில்லுன்னு இருக்கா?
அவரை புடிச்சு அடி அடி அடி.
இங்க வாங்க பேசுங்க. விஷ்ணு இங்க பாரு, உன்னை அம்மா வீடியோல எடுத்து போடுறாங்களா நீ விளையாடுறத? இங்க வா, வீடியோ பண்ணலாம். நீ பண்ணலாமா? போங்க, போதுமா?
வெளிய போக கூடாது.
விளையாண்டது போதுமா?
இது ஒரு
போதாதா? வெளிச்சமா இருக்கா? கேமரா தொடச்சிங்களா? அதே போட்டிருக்கீங்க.
மைக்கு
சவுண்ட் கேட்கவா?
சார்ஜர் அதான்.
இந்தா.
அம்மா
காலாட்டு, காலாட்டு, என்னடி பண்ற? ஆ, காலாட்டு போய். காட்டு. ஏ, ஃபிஷ், ஃபிஷ்.
சொல்லுவாங்க.
ஃபிஷ், ஃபிஷ் உள்ள. உள்ள ஃபிஷ் புடிங்க. அவன் உள்ள இருக்கு பாரு, அங்க இருக்கு. ஐயோ, புடிங்கி விட்டு. ஏ, எட்ட புடிங்கி விட்டாத. Fish, fish. Fish. நான் இங்க உள்ள உள்ள. Fish, fish, fish. வேண்டியா? இங்க இல்ல.
லட்சு ஆடுதான் லிஸ்ட் அடி.
சூப்பரா இருக்கா? இரு வரேன், இரு வரேன். ஒரு வழியா நம்ம பேபிஸை குளிக்க வச்சு ஃப்ரெஷ் ஆக்கியாச்சு, விளையாடிட்டு இருக்காங்க.
பண்ற பாரு. இப்ப நச்சு நச்சு இங்க பாருமா, இங்க பாரு.
விஷ்ணு குளிச்சிட்டிங்களா? விஷ்ணு குளிச்சிட்டிங்களா?
இதோ.
விஷ்ணு குளிச்சிட்டிங்களாம்மா? ஓ, நச்சு சாமியா மாறிட்டாள்.
ஆ, அம்மாட்ட அம்மாட்ட காமிமா. நச்சுமா அம்மாட்ட காமி சாமி தான் நச்சுங்க.
என்னாச்சுன்ட்டு
அம்மா பாத்து
வாட்ச் காணாமா? எங்க போயிடுச்சு?
தடுமாறு.
கீழே போயிடுச்சாம்மா?
விஷ்ணு நச்சு இங்க பாருமா. ஆ சாமி வாச்சா.
புண்ணு இருக்காமா? குளிச்சிட்டிங்களாம்மா? எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும். இந்த மாதிரி வீட்லயே நம்ம சிம்பிளா குளிக்க வச்சிட்டோம் அப்படின்றப்ப அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
கொஞ்சம் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழந்தைங்கள ஜில்லுன்னு குளிக்க வச்சோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஜாலியாக ஃபீல் பண்ணுவாங்க.
நம்ம சேனலை வந்து தொடர்ந்து இது வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னமும் நம்ம வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நீங்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தாமரை செல்வி. டாடா, பாய்.